நித்திய ஜீவனை ஒருவன் பெற முடியாவிட்டால் அவன் கிறிஸ்தவனாய் வாழ்வதை விட கிறிஸ்தவனாய் இல்லாமல் இருப்பது மேல். கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தும் நித்திய ஜீவனை பெற முடியாவிட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் வேதம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததனுடைய பிரதான நோக்கமே நித்திய ஜீவனை கொடுக்க தான். ஒன்று ரெண்டு வசனங்களை உங்களுக்கு மீண்டும் சுட்டி காட்டுகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது எல்லாருக்கும் தெரிந்த அடிக்கடி உபயோகிக்கிற வசனம் தான். அந்த வசனம் என்ன சொல்கிறது? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ தேவன் இயேசுவை இந்த பூமிக்கு தந்ததனுடைய நோக்கமே நித்திய ஜீவனை நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் என்று வசனம் சொல்கிறது. மற்றபடி இந்த உலகத்தின் தேவைகளை பெறுவதற்காக இயேசு இந்த பூமிக்கு வர வேண்டியதில்லை. அதனால தான் இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றி வந்த தன்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஆடுகள் என்று சொல்லி என்ன சொல்கிறார்? 10ஆம் அதிகாரம் யோவான் 10:28, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஆடுகள், என்னை பின்பற்றுகிற ஆடுகளுக்கு நான் நித்திய ஜீவனை தருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப நித்திய ஜீவன் ஒன்றுதான் கிறிஸ்தவத்தின் நோக்கமாக நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் பவுல் என்ன கூறுகிறார் பாருங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24-27 வரைக்கும் வாசித்தா இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒரு பந்தயசாலையின் ஓட்டத்திற்காக ஒப்பிடுகிறார். ஒப்பிட்டு விட்டு சொல்லுகிறார், இங்கே ஓடுகிறவங்கெல்லாம் அழிவுள்ள கிரீடத்தை பெறுகிறார்கள், நாம் அழிவில்லாத அந்த நித்திய ஜீவனை பெறுவதற்காகத்தான் நாம் ஓட வேண்டும் சொல்லிட்டு, ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். இயேசுவை இந்த உலகத்திலே நாம் நித்திய ஜீவனுக்காகத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவ விடுதலை, ரட்சிப்பு. இன்னைக்கு அநேகர் இந்த ரட்சிப்பு கூட உலகத்துக்காக தான் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அற்புதத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக. ஆனால் உண்மையாகவே இயேசுவை ஒருவன் ஏற்றுக்கொள்வது இந்த நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காக.